கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது உன் விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். அப்போ அதுக்கு என்ன அது அர்த்தம்? நிறைய பேர் அந்த இடத்துல வந்து உங்களை நம்மளை லாக் பண்ணிடுறாங்க. ஓ, நீ எதுவுமே சொந்தமாக செய்யக்கூடாது, அவர் சித்தம்னா கேளு, நீ ஒரு காடி வாங்கிருந்தா கூட ஆண்டுட்டு கேட்கணும். எனக்கு புரியல, எனக்கு புரியல. நீங்கள் சொல்லி உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், உங்களுக்கு ஒரு ட்ரீம் கார் இருக்கும், நீங்கள் கேட்பீங்க, அந்த ட்ரீம் கார் ஆண்டவரே நான் இந்த காடி வாங்கணும்னு. அப்போ ஆண்டவர் சொல்லுவார், நீ இதை வாங்காத, ஓல்வோ வாங்கு. நீங்கள் என்ன வாங்குவீங்கன்னா, நான் பிஎம் வாங்க போகிறேன், நீ அதை வாங்காத, நீ மெர்ஸ் வாங்கு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரா? I think so no. அந்த காடியில் என்ன பிரச்சனை, இன்னொரு 3 வருஷத்தில் என்ன பிரச்சனை ஆண்டவருக்கு தெரியும். இப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, மேனுஃபேக்சர் என்னத்துக்குங்க உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறானுங்க? ஏன்னா அவனுக்கே தெரியும், நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுற காடி நிச்சயமாக ஒரு 100 காடியில் 2 காடினாச்சும் என்னாச்சும் ப்ராப்ளம் கொடுக்கும், அதனால தான் வாரண்டி கொடுக்குறாங்க. புரியுதா? ஸோ அதனால் இந்த மாதிரி காரியத்தில் உங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன காடி பிடிச்சிருக்கு, உங்களோட ஆசை என்ன, என்ன மாதிரி வீடு வாங்கணும், அது உங்களுடைய விருப்பத்தை ஆண்டவர் பூர்த்தி செய்வார். கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது உன் விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். அப்போ அதுக்கு என்ன அது அர்த்தம்? இப்போ அவர் நம்ம விருப்பத்தை நிறைவேற்றாரு. நம்ம நினைக்கிறோம் அவர் சித்தம் அவர் சித்தம்னு, ஆனால் அவர் நம்ம விருப்பத்தையும் நிறைவேற்றாருங்க. அப்போ நம்ம விருப்பம் என்னது? முதலாவது என்னது? கர்த்தருக்குள்ள மன, அப்படின்னா நம்ம கர்த்தருக்குள்ளே ஒழுங்காக இருக்கணும், கர்த்தருக்குள்ளே நம்ம வாழணும், அவரோட கூட நம்ம எப்போதும் நல்லா அந்த உறவில் நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு எல்லாம் தானாக வரும். ஆமென். எத்தனை பேர் இது வரைக்கும் உங்களுக்கு புரியுது நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு? I mean, you understand what I'm saying? Amen. Can I hear amen? Okay.